வட மாநிலங்களைப் போல தமிழகத்திலும் பாஜக காலூன்றி விடலாம் என நினைத்து பலவிதமான பிரச்சாரங்களை மேற்கொண்ட போதிலும் அது எதுவும் இங்கே செல்லாது, பாஜக நோட்டாவுக்கு கீழ்தான் வாக்கு வாங்கும் என மூதாட்டி ஒருவர் மோடியையும் பாஜக அரசையும் கிழித்தெடுத்து உள்ளார்.
என்னைய கொண்டு விடு அந்த கோயிலுக்கு. நான் கேக்குறேன், உங்க அப்பா வீட்டு காசு தரியா? ஏன் நீ உனக்கு மம்டி எடுத்து வெட்டி தரியா? நான் கேக்குறேன், என்ன கொண்டு கேட்க? நம்ம தமிழ்நாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்க அப்பா வீட்டு காசு கொடுக்குறாரா? இல்ல அவங்க பொண்டாட்டிக்கிட்டே சம்பாதிச்சு கொடுக்குறாங்களா? ஏன் சார் அந்த வேலை செய்யணும்? மோடினா அவரு ஊர்ல தான், தமிழ்நாட்டுக்கு என்ன? நீ வந்து தமிழ்நாட்டுக்கு ஆளு கிடையாது. நீ எங்கேயோ போய் ஜெயிச்சு வருவ, நான் ஜெயிச்சுட்டேன். நீ தமிழ்நாட்டுல சாமாஜிருந்தா நீ ஜெயிச்சு பாரு.
மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக வட மாநிலங்களை தங்கள் கோட்டையாக மாற்றி வைத்திருக்கிறது. அதேபோல் தென் மாநிலங்களிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என விடாப்பிடியாக பல வேலை பார்த்து வருகிறது. ஆனால் பாஜகவினரின் கனவு தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. தமிழக மக்கள் அனைவரும் பாஜகவினர் மீது எதிர்ப்பு மனநிலையிலேயே இருக்கின்றனர். குறிப்பாக பாஜகவானது தமிழக அரசுக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்காமல் இருப்பது, அதோடு தமிழக அரசுக்கு குறைவான நிதி, அதுவே பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக நிதி என பாரபட்சம் பார்த்து தமிழக மக்களை வஞ்சித்து வருகிறது என மக்கள் பலரும் modi அரசு மீது அதிருப்தியில் இருக்கின்றனர். இந்நிலையில்தான் இந்த மூதாட்டி யாரு வீட்டு காசை யார் தர மறுப்பது என முன்னாடி வந்து மோடியை நிற்க சொல்லுங்கள், நடப்பதே வேறு என்றும் கண்டிப்பாக பாஜகவுக்கு நோட்டாவுக்கு கீழேதான் ஓட்டு விழும் என்றும் விளாசி இருக்கிறார். மேலும் பாஜகவினர் இஸ்லாம் வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்து சிறுபான்மையினருக்கு எதிராக பல வேலைகளை செய்து வருகின்றனர். ஜாதி மதம் என மக்களிடையே பிரிவினை வாதத்தை வளர்த்து இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் போல் சித்தரிப்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் இந்த வெறுப்பு அரசியல் எல்லாம் தேர்தல் வரும் வரைதான். தேர்தல் வந்துவிட்டால் இஸ்லாமிய சகோதரர்கள் எங்கள் நண்பர்கள், சிறுபான்மையினருக்கான கட்சி பாஜக என பல கண்கவரும் திட்டங்களையும் பொய் வாக்குறுதிகளையும் அள்ளி வீசி ஆட்சியை பிடித்து விடுவார்கள். பின்னர் வெற்றி பெற்றதும் மத கலவரத்தை தூண்டிவிட்டு வேடிக்கையும் பார்ப்பார்கள். ஆனால் பாஜகவினரின் இந்த யுக்தி தமிழகத்தில் மட்டும் இதுவரை எடுபடவே இல்லை. பாஜக மதவாத அரசியல் செய்யும் கட்சி என தமிழக மக்கள் பாஜகவை புறக்கணித்து வருகின்றனர். அதோடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜக அரசின் சதி திட்டங்கள் நிறைவேற திமுக அரசு ஒருபோதும் அனுமதி அளிக்காது. அரசியல் ரீதியாக அச்சுறுத்தல் வரும்போது எல்லாம் இஸ்லாமியர்களை காக்கும் காவல் அரணாக திமுக இருக்கிறது. மற்ற மாநிலங்களில் வருந்தத்தக்க சூழல் இருந்தாலும் தமிழ்நாட்டில் மத ரீதியான வன்முறைகள் ஏற்படாமல் திமுக அரசு காக்கும் என உறுதியளித்து இஸ்லாமியர்களை காத்து வருகின்றனர். எனவே இந்த மூதாட்டியை போலதான் தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் பாஜகவின் மீது அதிருப்தி மனநிலையில் இருக்கின்றனர் என பலரும் பாஜகவை விமர்சித்து வருகின்றனர்.